Hi friends, welcome to my channel. நேற்றைய தமிழ் விளையாட்டுக்கு இதுக்கு முன்னாடி சேனல் முன்னாடி போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றி. இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? விடுபட்ட எழுத்துக்குரிய சொல்லை கண்டுபிடித்து 4 விடுபட்ட எழுத்தை சேர்த்தால் புது வார்த்தை கிடைக்கும். அந்த வார்த்தையை நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. இப்போ நான் 4 வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா 4 வார்த்தைகள் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த விடுபட்ட எழுத்துக்கள் நாலையும் 4 எழுத்துக்களை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா தனியாக இது சேர்த்தீங்க அப்படின்னா தனியாக புது ஒரு வார்த்தை கிடைக்கும். அந்த வார்த்தையை நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. மறக்காமல் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான மேலும் பல தமிழ் வீடியோக்களை பார்க்குறதுக்கு, விளையாட்டையும் என்னோட விளையாடுறதுக்கு மெம்பர்ஷிப் அப்படிங்கிற ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணுங்கள். முதல்ல போட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்களை என்னோட பார்க்க ஷேர் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.